ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் மார்கழி மாதத்தினுடைய சிறப்புகளை பற்றியும் இந்த மார்கழி மாதத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக மாற்றத்தின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் துலாம் ராசி என்பர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றியும் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் மாதங்களில் மார்கழி மாதம் அப்படிங்கிறது தனுர் மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தட்சிணாயன காலம் மார்கழியோட தங்க முடிவடையும். இந்த நாளில் தான் சூரியனுடைய தெற்கு இயக்கம் அப்படிங்கிறது முடிவடையும். ஸோ இந்த நேரத்தில் சூரியனுடைய கதிர்வீச்சு பல பிரச்சனைகளை எல்லாம் தரக்கூடியதாக வந்து காணப்படும். தமிழ் மாதங்களில் தான் மார்கழி அப்படிங்கிறது இறைவனுக்கு உரிய மாதமாக தான் வந்து எல்லாரும் வந்து பார்க்குறோம். ஸோ மற்ற மாதங்களில் பார்த்திங்கன்னா ஒரு நாளோ இல்லைனா ஒரு கிழமையை மட்டும்தான் இறைவனுக்கு உகந்ததாக இருக்கும். ஆனால் இந்த மார்கழி மாதம் அப்படி கிடையாதுங்க. இந்த மார்கழியில் வரக்கூடிய 30 நாட்களுமே இறை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாளாக தான் வந்து காணப்படுது. ஸோ இந்த நாளில் நம்ம இறை வழிபாடுகளை மட்டுமே செய்யணும், இறைவனை மட்டுமே எண்ணி வாழணும் அப்படின்றதுக்காக தான் எந்த விதமான மங்கள நிகழ்ச்சிகளும் வந்து நடத்துறது கிடையாது. ஸோ இந்த மார்கழி மாதத்தை மற்றும் ஒரு மாதம்னு சொல்லுவாங்க அப்படின்னா தேவர் மாதம்னு தாங்க. தேவர்களுக்கு உரிய மாதம் அப்படின்னு இந்த மாதத்தை வந்து சொல்லலாம். கடவுளை வழிபாடு செய்யக்கூடிய மாதம், இப்படி எது வேணாலும் மார்கழி மாதத்தை வந்து சொல்லலாம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த மார்கழி மாதத்தில் 30 நாட்களும் தீபம் ஏற்றி வழிபாடுகள் வந்து செய்யறதுனால பிரபஞ்சத்தின் அவங்க கேட்கக்கூடிய விஷயங்களை எல்லாத்தையும் விரைவில் வந்து நிறைவேற்றி கொடுப்பாங்க. ஸோ பிரபஞ்சத்திட்ட நம்ம பேசும்பொழுது தான் நமக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். தேவர்களுக்கு உரிய காலம்னு பார்த்தீங்கன்னா 4 மணிலிருந்து 6 மணி வரை இருக்கக்கூடிய பிரம்ம முகூர்த்தம் தான். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை தொடர்ந்து செய்வதாலும் சிறப்பான பலன்கள் எல்லாம் பெற முடியும். கண்டிப்பாக வந்து இது வரைக்கும் ட்ரை பண்ணாதவங்கெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய 30 நாட்களுமே அவ்வளவு விசேஷமானது தான். பெரும்பாலும் நம்ம மற்ற மாதங்களில் 4 மணிக்கு எழுந்திருப்போமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து முடியாது. ஆனால் இந்த மார்கழி மாதத்தில் நீங்கள் எப்படி தான் தூங்குனீங்க அப்படின்னாலும் 4 மணி 4:30 வாக்கிலலாம் வந்து எழுப்பி விட்டுருவாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் தான் சைவ ஆலயங்கள், வைணவ ஆலயங்கள் எல்லாம் சூரிய உதயத்திற்கு முன்னாடியே வந்து பூஜை ஆராதனையெல்லாம் வந்து செய்வாங்க. ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா மேலதாள வாத்தியங்கள் போட்டு பாடல்கள்லாம் போட்டு சிவாலயங்களில் திருவெம்பாவையை வந்து பாடுவாங்க. திருப்பள்ளி எழுச்சி, விஷ்ணு ஆலயங்களில் திருப்பாவை பாடுறது, இது மாதிரி எல்லாமே வந்து பாடல்கள் வந்து போட்டிருப்பாங்க. பெரும்பாலும் அம்மன் கோவில்களில் கூட அம்மன் பாடல்கள் வந்து பாடுறது உண்டு. ஸோ இதுக்கு எல்லாம் காரணம் என்ன அப்படின்னா எல்லாருமே வந்து விடியற் காலையில் எழுந்து நம்மளுடைய தெய்வீக ஆற்றலை வந்து பெறணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தில் தான். இது போல் யாரெல்லாம் விடியற்காலையில் எழுந்து நம்மளுடைய வீடுகளில் கோலமிட்டு தீபம் ஏற்றி பிரபஞ்சத்திடம் நீங்கள் உங்களுடைய வேண்டுதல்களை வைக்கிறீங்க, தொடர்ந்து யார் இது செய்துட்ருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகள் நிறைவேறணும் அப்படின்னு கடவுள்கிட்ட நாங்களும் பிரார்த்தனை செய்துக்கிறோம். எல்லாருமே வந்து அவங்களுக்காக பிரார்த்தனை வந்து செய்துக்கோங்க. மனிதர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வருடம் அப்படிங்கிறது தேவர்களுக்கு ஒரு நாள் பொழுது தாங்க. அதனால தான் தை மாதத்துலேருந்து ஆனி மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தை பகல் பொழுது அப்படின்னும், ஆடியிலேருந்து மார்கழி வரை இருக்கக்கூடிய காலத்தை இரவு அப்படின்னு சொல்லுவாங்க. இதன்படி தேவர்களுக்கு இரவு காலம் முடிக்கக்கூடிய வையறை பொழுது தான் மார்கழி மாதம். இப்படிப்பட்ட சிறப்புமிக்க இந்த மார்கழி மாதத்தில் என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள்லாம் இருக்குது, அதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் துலாம் ராசி அன்பர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. மாதத்தினுடைய கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கையில் மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே ராசிநாதன் சுக்கிரன் சுகஸ்தானத்தில் வந்து சஞ்சரிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் மீது குருவினுடைய பார்வையும் வந்து காணப்படுது. ஸோ உங்களுக்கு இந்த மாதம் ஒரு இனிமையான மாதம் அப்படின்னு சொல்லலாம். மேலும் பகை கிரகம் அப்படின்ற கிரகம் வலிமை இழந்து இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் நல்ல காரியங்கள் பலவும் வந்து உங்களுக்கு வந்து நடக்க ஆரம்பிக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில் திறமைக்குரிய அங்கீகாரமும் வந்து கிடைக்கும். திரவிய லாபமும் திடீர் முன்னேற்றமும் ஏற்படும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. வருங்காலத்தை பற்றிய பயம் உங்களுக்கு இது வரைக்கும் இருந்திருக்கலாம். ஆனால் இனி உங்களுக்கு அந்த பயம் அப்படிங்கிறது விலகி போகும். கண்டிப்பாக நம்மளால் எல்லாம் சமாளிக்க முடியும் அப்படின்ற ஒரு உத்வேகமானது கிடைக்கும். வல்லமை பெற்ற கிரக அமைப்புகளின் மூலமாக நீங்கள் அடையக்கூடிய பலன்கள் பார்த்தீங்கன்னா எண்ணில் அடங்காதது அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் கடகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மாதத்தில் சஞ்சரிக்கக்கூடிய, அதுவும் மகர ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரனை வந்து பார்க்குறாங்க. ஸோ சுக்கிரன் கும்பத்திற்கு சென்ற பிறகும் கூட செவ்வாயினுடைய பார்வை அவர் மீது தான் வந்து விழுது. ஸோ உங்கள் ராசிக்கு 2 மற்றும் 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய். தனாதிபதியான அவர் உங்கள் ராசிநாதனை பார்க்கறது அற்புதமான ஒரு நேரம். நினைத்த காரியம் நினைத்தபடி வந்து நடக்குங்க. ஸோ நீடித்த நோய் இருக்குது அப்படின்னா அது எல்லாமே இந்த காலகட்டங்களில் வந்து விலக ஆரம்பிச்சிடும். அடுத்தடுத்து உங்களுக்கு நல்ல நல்ல சம்பவங்கள் எல்லாமே நடைபெறும். இது மட்டும் இல்லாமல் ஆதாயம் தரக்கூடிய தகவல்களும் நீங்கள் நிறைய வந்து கேட்பீங்க. உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் கூட உங்களுக்கு ரொம்பவே இணக்கமாக வந்து செயல்படுவாங்க. இதனால் தொழிலில் புதிய முன்னேற்றத்தை வந்து நீங்கள் பார்க்கலாம். மேலும் புதிய புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டு மகிழக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் வந்து காணப்படுது. நிறைய புனித பயணங்கள் போகலாம். மேலும் பழைய ஆபரணங்கள் எதுவும் இருக்குன்னா அதெல்லாம் கொடுத்துட்டு புதுசாக நீங்கள் வாங்குறதுக்கான யோக அமைப்புகளும் இருக்குது. ஸோ இது எல்லாமே அவங்கவுங்களுடைய பொருளாதார நிலைகளை பொறுத்து செய்யக்கூடிய ஒரு விஷயம். மேலும் இந்த டைமில் உங்கள் ராசிக்கு 3 மற்றும் 6 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெற்று இருக்கிறாரு. ஸோ இவர் வக்ரம் பெற்று இருப்பதும் ஒரு நன்மையான ஒரு யோகம்தான். ஏன்னா 6க்கு அதிபதி வக்ரம் பெறும் பொழுது எதிர்ப்பு, வியாதி, கடன் ஆகிய 3ல இருந்து நீங்கள் வந்து விடுபடுவீங்க. இந்த நாட்களில் உங்களுக்கு உதிரி வருமானங்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து சேரும். நீண்ட நாளைய கடன் பயெல்லாம் தீர்ந்து போகும். பாக்கியெல்லாம் செலுத்துனீங்க அப்படின்னா போதும், நிம்மதியெல்லாம் கிடைக்குங்க.
நிறைய விஷயங்களை மாற்றங்களை பார்க்க போகிறீங்க. உங்களுடைய நிகழ்காலத்தில் நிறைய தேவைகள் எல்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து இன்னும் பூர்த்தியாகாமலே இருந்துகிட்ருக்கும். ஆனால் இந்த டைமில் கண்டிப்பாக அதெல்லாம் சரியாக செஞ்சு முடிச்ச முடியும். ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய தொல்லைகளும் வந்து அகல ஆரம்பிக்கும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்திருக்கக்கூடிய விஷயங்கள் ஏதாவது அகலக்கால் வச்சு அதனால் நீங்கள் நிறைய கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் எல்லாம் பிரச்சனைகளை எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ நிறைய கடன் பிரச்சனைகளை கூட நீங்கள் சிக்கியிருக்கலாம். ஆனால் இது எல்லாத்தையுமே ஒழுங்கு செய்யக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் எல்லாம் இருக்குது. கண்டிப்பாக நிறைய சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு சாதகமாக தாங்க அமையும். அதெல்லாம் நீங்கள் நல்ல முறையில் வந்து பயன்படுத்திக்கோங்க. வாழ்க்கையில் நீங்கள் எதிர்காலத்தில் சிறப்பாக இருப்பதற்கு இந்த நாட்களை எல்லாம் கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணக்கூடாது. மேலும் உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு நல்ல வழிகாட்டியாக வந்து காணப்படுவாங்க. அவங்க கொடுக்கக்கூடிய வழிகாட்டலின்படி நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் சிறப்பாக இருக்கலாம். இந்த காலத்தில் தேவகுரு குரு பகவான், அதாவது அசுரகுரு குரு பகவான் சுக்கிரன் ரெண்டு பேருடைய வழிபாடும் உங்களுக்கு முக்கியமாக தேவைப்படுது. அதனால் கண்டிப்பாக நவகிரகங்கள் இருக்கக்கூடிய சுக்கிரனையும் குருவையும் வழிபாடு செய்து வேண்டிய வரங்களை எல்லாம் பெற்றுக்கோங்க. இன்னும் ஒரு சில தினங்களில் பார்த்தீங்கன்னா, அதாவது மார்கழி 15க்கு அப்புறமா கும்பராசிக்கு சுக்கிரன் வந்து போயிடுவார். அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதியாகவும் 8ஆம் இடத்துக்கு அதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்திற்கு போகும் பொழுது பிள்ளைகள் வழியில் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளானது ஏற்படலாம். ஸோ பிள்ளைகள் வழியில் இருக்கக்கூடிய விரயங்கள் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். மேலும் உங்களுடைய இல்லத்தில் நல்ல சம்பவங்கள் எல்லாம் நடக்க ஆரம்பிக்குங்க. நாடு மாறணும், வீடு மாறணும், இது போல் எதெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் செய்யலாம். அண்ணன் தம்பிக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளும் வந்து மறைய ஆரம்பிச்சிடும். பணப்புழக்கமும் சூப்பராக இருக்கும். ஸோ பாதியில் நின்ன விஷயங்கள் கூட இப்போ வந்து சீக்கிரமாக வந்து செய்து முடிக்க முடியும். உங்களுடைய வளர்ச்சிக்கு குறுக்கீடாக இருந்த எல்லாருமே வந்து விலக ஆரம்பிச்சிடுவாங்க. எல்லா வகையிலுமே நீங்கள் மாற்றங்களை தான் பார்க்க போகிறீங்க. மார்கழி 17க்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு புதன் பகவான் வந்து போயிடுவார். ஸோ உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் இந்த காலகட்டங்களில் போகும் பொழுது உங்களுக்கு மிகவும் நன்மைகளை தான் ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா பாக்கியஸ்தான அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன் பகவான். அவர் சகாயஸ்தானத்துக்கு வரும் பொழுது நன்மைகளை தான் அதிகமாக வந்து செய்வார். கவலைப்பட வேணாம். இது இல்லாமல் உங்களுக்கு இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து இப்போ உங்கள் கைக்கு கிடைக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதை விரிவு செய்யக்கூடிய முயற்சியிலையும் நீங்கள் நிறைய ஆர்வத்தை வந்து காட்டுவீங்க. புதுசாக வாகனம் வாங்குறதுக்கான யோகா அமைப்புகளும் இருக்குங்க. நிறைய பயணங்கள் வந்து போயிட்டு வந்தீங்கன்னா அதற்கான பலன்கள் எல்லாம் கிடைக்கும். பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கெல்லாம் எதிர்பார்த்த மாற்றங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் கிடைக்குங்க. ஸோ தைரியத்தோடு இருங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க. வியாபாரம், தொழில் போனவையெல்லாம் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்கள் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் தான். கண்டிப்பாக நீங்கள் வந்து முன்னேற்றம் அடைய முடியும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கும் உயர் அதிகாரிகளுடைய நுணுக்கங்கள் எல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக் கொடுப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் தெளிவாக வந்து கற்றுக்கோங்க. இது உங்களுக்கு ரொம்பவே உதவியாகவும் இருக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் வந்து கிடைக்குங்க. மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் போட்டிகளில் வெற்றி கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள் வழியில் நல்லதே வந்து நடக்கும். வீடு, இடம் வாங்கக்கூடிய முயற்சிகளும் வந்து கைகூடி வரும். Thulam ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் சுகஸ்தானத்தில் சூரியன் வரக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக ஆரோக்கிய மேம்பாடு இருக்குங்க. இந்த காலகட்டங்களில் நீங்கள் தைரியமாக இருக்கலாம். எவ்வளோ பெரிய பிரச்சனையோடு இருந்தாலும் சரி பண்ண முடியும்.
அதற்கான தகுந்த மருத்துவ சிகிச்சைகளை நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை எல்லாம் துலாம் ராசி என்பவர்கள் பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.